ஓம் நம சிவாய. தமிழ் பேசும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் சித்தன் பழனியின் அன்பு கலந்த ஆன்மீக வணக்கங்கள். வாங்க நேர நிகழ்ச்சிக்கு போகலாம். நம்முடைய சித்தன் டிவியில் தற்பொழுது தெருக்கூத்து நிகழ்ச்சிகள் நிறைய போய்கிட்டு இருக்குங்க. அந்த வரிசையில் எங்களுடைய அருள்மிகு ஸ்ரீ சித்தன் நாடக சபா என்னும் எங்களது குழுவினரும் நானும் எங்களது குழுவோடு இணைந்து நடித்த தெருக்கூத்து தாங்க. தேவர்கள் திண்டாட்டம், நாரதர் கொண்டாட்டம், மாயா சூரசம்ஹாரம் என்னும் தெருக்கூத்தை நாங்கள் நடித்து உள்ளோம். அந்த தெருக்கூத்தை உங்களோடு பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகின்றேன். அதுபோல் எங்களுடைய வீடியோவும் நிகழ்ச்சிகளும் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்பொழுதுதான் இந்த சித்தன் பழனியில் போடும் ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு உடனே நோட்டிபிகேஷன் கிடைக்கும், நீங்கள் காண முடியும். வாங்க நேர நிகழ்ச்சிக்கு போகலாம்.
ஏய், அங்க வர பாம்புடா. ஏய், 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 நல்லா ஊம்பு.
ஏய்
ஏய், நல்ல பாம்பு, நல்ல பாம்பு.
நல்ல பாம்பு அது.
ஆமா ஆமா.
ஏய், கண்டால் கடிந்துரைக்கும் கருணாகம், அஞ்சாமல தீண்டுமா நீர்ப்பாம்பு.
சரிதானா? சரிதா?
அதாவது கத்திருக்கும் வினதைக்கு 104 சர்ப்பம், காலன், நீலன், குளிகன், ஆதிசேஷன், கார்கோடிகன், இப்படி சொல்லும்படியான 104 சர்ப்பம்.
ஆ ஆ சரி. ஆ நீலன். ஆ ஆ ஆ ஆ சரிதா?
அதிலேயே காலன்கிற சர்ப்பம் நான் படியளக்கும் போது ஆங்காரத்தோடு கருவமாக என் முன்னாலே வந்து கொண்டிருந்தார்.
ஆ ஆமா. ஆ ஆஹா ஆ ஆ ஆ
அந்த நேரத்திலே பார்த்தேன், நாமள உலகத்திலே எறும்பு கடை யானை முதல் 84 100 100,000 கோடி சிவஜந்தலுக்கெல்லாம் படியளக்க செல்லும் தருவாயிலே கேவலமற்ற இந்த பாம்பானது தாங்கர் வெறி கொண்டு நம்ம எதிர்கொண்டு வருகிறது என்று அதை முன்னும் பின்னும் பாராபடிக்கு அதை வாழை பிடித்து கரகரா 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 என்று தூக்கி
ஆமா. ஆ மேற்கொண்டு ஆ சரிதா? ஆ ஆ சரிங்க சரிங்க சரிங்க.
தூக்கி பூமியில் அடித்தேன்.
சரி.
மதிமழங்கி வீழ்ந்து விட்டது.
ஆமா.
அந்த நேரத்திலேயே நான் படியலுக்கு சென்று விட்டேன்.
ஆ சரி.
அந்த வழியிலேயே நாரதன் ஓடி வந்தார்.
ஆ ஆ சர்ப்பமே.
ஏ சர்ப்பமே, எதனாலே இந்த பூமியில் அடிபட்டு நலியுற்று அழுது கொண்டிருக்கிறாயே, என்ன காரணம் அப்படி என்று கேட்டார்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ நாரதன்.
யாரு? திருலோக சஞ்சாரி ஆகிய நாரத மகாமுனிவர். கேட்ட உடனேயே தெரிவித்தது அந்த பாம்பானது.
ஆ ஆ சரியா?
யாரு? அந்த காலங்கிற பாம்பு. ஐயா, நானோ என்னுடைய வேதனையின் கொடுமையினாலே நான் அந்த வழியா சென்று கொண்டிருந்தேன்.
ஆ ஆ ஆ சொல்ல
அப்ப கைலாயபதி ஆகிய பரமேஸ்வரன் வருவதை நான் பார்க்கவில்லை. நான் கொஞ்சம் திமிராக சென்றேன்.
பார்க்கவில்லை. சரிதா?
அதனால என்னை முன்னும் பின்னும் பாராமடிக்கு என்னை திடீர்னு வாழை பிடித்து கரகரா கரகரா என்று சொல்லி பூமியில திடீரென்று அடித்து விட்டார்.
ஆ ஐயா. ஆ சரிதா?
நான் மதிமிழக்க கொண்டிருக்கிறேன் அப்படி என்று தெரிவித்தது பாம்பு.
ஆ பாம்பு.
ஏய் பாம்பே, உனக்கு ஏன் இவ்வளவு கர்வம்?
ஆ ஆ கர்ப்ப உனக்கு.
யாரால நீ அடிபட்டாயோ அவரிடத்திலே நீ போய் சேர வேண்டும்.
ஆ சேர வேண்டாம்.
ஏன்னா உலகத்திலே எல்லா சீவராஜிகளுக்கும் படியளக்கக்கூடிய கர்த்தன் அவர் ஒன்ன மட்டும் படியளக்காதே விட்டுருவாரு.
ஆமா.
நீ திமிரா வந்ததுனாலதான் அவர் உன்னை தூக்கி கரகரா என்று பூமியில் அடித்தார்.
ஆ உண்டு. ஆ ஆமா.
அதனாலே அவரை லிங்காதர பூஜை செய்ய வேணும்.
ஆ
அது எங்கே இருக்கிறது என்றால் ஆந்திரா மாநிலத்திலேயே எந்த சுந்தரமுகி ஆற்றிலே.
சரியா. ஆ ஆ ஆ ஆந்திரா. ஆமா ஆமா.
அதாவது அத்திங்கிற ஒரு யானையானது கைலாயபதியாகிய சிவபெருமானை கோரி லிங்காதார பூஜை செய்து கொண்டிருக்கிறது.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
நீ அங்கிருமே சென்று அதோடு தவம் புரிந்தால் அவர் வருவார், உன்னை அவர் ஆபரணமாக ஏற்றுக்கொள்வார் அப்படி என்று தெரிவித்தார் திருலோக சஞ்சாரியாக நாரத பெருந்தொகையார்.
சரியா. ஆ சரிங்க. ஆ ஆ ஆ ஆ
அந்த வார்த்தையை சிறைமேற்கொண்டு அந்த காலங்கர சர்ப்பம் அத்திங்கிற யானையோடு இருவரும் கூடி தவம் செய்து கொண்டிருந்தார்கள் ஆந்திரா மாநிலத்திலேயே சுந்தரமுகி ஆற்றிலேயே.
ஆ சரியா.
அப்ப அந்த வழியிலே நான் வந்தேன்.
ஆ ஆ ஆ ஆ
வந்த உடனேயே அந்த பாம்பை பார்த்து, ஏ சர்ப்பமே, இது முதல்ல உனக்கு ஏன் அறிவில்லாத போச்சு, இப்ப என்ன கோரி ஓ நமச்சிவாயா என்று சொல்லிக் கொண்டிருக்கிறாயே, முதல்ல சொல்லிருந்தா நான் ஏன் உன்னை பிடித்து அடிக்கிறேன்?
போன காரணம் என்ன? ஆ இருக்கிறாயே. ஆ ஆமா.
அதனாலே எப்பவும் தவறி உணர்ந்து வந்தாயோ இன்று முதல் கொண்டு எனக்கு உனக்கு ஆபரணமாக பயன்படுத்தியிருக்கிறேன் அப்படி என்று அந்த சர்ப்பத்தை இப்போ ஆபரணமாக பயன்படுத்திக் கொண்டிருக்கிறேன்.
ஆ ஆ ஆ சரியா. ஆ உங்க அந்த பாம்பா போகட்டா.
ஆமா, சரி போகட்டும். டேய், அவ்வாள் அவ்வாள் எண்ணத்தின்படி நான் படி அளப்பேன்.
ஆ அப்படிங்களா?
அது ஏன் என்று கேள்.
ஆ
இந்த விருதாசல நகரிலேயே நான் எப்படி பிறந்தேன்?
ஆமா. ஆ
பழமலநாதராக அவதாரம் எடுத்தேன்.
ஒரு நேரத்துலையா நீங்களா?
ஆமா, என் மனைவியோ பார்வதா தேவி பாலாம்பியாக அவதாரம் எடுத்தாள்.
ஆ பாலாம்பிகாய்.
அப்படி எடுத்த போது பழமலநாதரன் நான் அவதாரம் எடுத்தேன்.
ஆ சரி சரி.
அந்த இடத்திலேயே பதஞ்சலி என்று சொல்லக்கூடிய ஒரு முனிவரானவர் கடும் தவம் செய்து கொண்டு என்னை கோரிக்கொண்டிருந்தார்.
ஆ ஆ சரிங்க.
அந்த நேரத்திலேயே அந்த ஆலயம் அங்கே கிடையாது.
ஆ ஆ ஆ ஆ ஆ
அந்த நேரத்திலேயே கடவுளே, எங்கு பார்த்தாலும் லிங்க வடிவமாக இருக்கிறது, லிங்க வடிவத்திலே யார் உன்னை கண்டு தரிசிப்பார்?
இருக்கிறாயே. ஆ
இந்த ஆலயம் கட்டுவதற்கு வழி இல்லையே அப்படி என்று சொல்லக்கூடிய அவன் அழுது கொண்டிருந்தான்.
இல்லையே. ஆ ஆ முனிவர்.
ஆறு பதஞ்சலி முனிவர். அந்த நேரத்திலே அவனுக்கு காட்சி கொடுத்து, எப்பா உன் அகந்தையை நீக்கி நல்ல ஒரு மனதோடு நீ நினைத்தால் இந்த ஆலயத்தை எனக்காக நீ கட்டி முடிக்கலாம் அப்படி என்றால் அந்த நேரத்தில் எப்படி சுவாமி என்று கேட்டான்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ கட்ட முடிக்கலாம். ஆ ஆ ஆ ஆ ஆ ஆமா.
எங்கே கிண உருக்கத்திலே. அந்த நேரத்தில் அவனுக்கு தெரிந்தேன், இதோ தெரிகிறதே வில்வ மரம், இந்த வில்வ இலையை பறித்து நீ கையில வைத்துக்கொள், குடியானவர்களை கொண்டு வந்து வேலை வாங்கு, அவள் அவள் எவ்வளவு கஷ்டப்பட்டு வேலை செய்கிறார்களோ அவங்க கையில இந்த வில்வ இலையை பறித்து கையில கொடு, அவங்க ஊதியத்து.
ஆ வேலை வாங்கு. ஆ சாமி மக்கள் பணியாளப்பட்ட பரம கடவுள்.
அதானா சொல்லி கொடுக்குறியா? ஆமா.
இப்ப அப்படி கடவுள் போய் அக்கால ஒரு வெக்கமா இல்ல, மானம் இல்ல, தெரிய அக்கால ஏறு அக்கால
அக்கா ஏறுனா சூடு சொரணை இல்ல. ஒரு மாமன் பொண்ணு அக்கால
ஒரு மாமன் பொண்ணு இல்லையா, இல்ல ஒரு அக்கா பொண்ணு இல்லையா?
போய் போய் அக்கால ஏறுங்கிற ஒரு மாமாவும் இல்ல, ஒரு அத்தை மாவும் இல்ல, அப்படி இப்படி இல்ல, அக்கால ஏறு வெக்கமா இல்ல உனக்கு?
லேய், எதற்காக காலை ஏறினேன் என்றால் திரிபுராதிகள் வந்து, அதாவது அவனை சாதாரணமாக கொல்ல முடியாது, அவன் சிரித்தால் மட்டும்தான் அவனை கொல்ல முடியும்.
ஆ ஆ சரி. அப்படியா?
அந்த நேரத்திலேயே பார்த்து விட்டார் மைத்துனன் ஆகிய பரந்தாமன்.
ஆ ஆ ஆ மைத்துனா ஆ மடிக்க
மைத்துனா, நீ ஒரு ஆள் நினைச்சாதான் திரிபுராதிகளை மடிக்க முடியும்.
அது எப்படி என்றால், அதாவது பிரம்மதேவனை சாரதியாக வைத்துக்கொள், இந்த ஆகாயத்தை தேர்சிலையாகவும் 4 வேதத்தை 4 சக்கிலியாகவும் 8 அஷ்டவசுகளையும் அதாவது 8 தூண்களாகவும் இந்த பூமியை வந்து அதாவது அடி பீடமாகவும் வைத்து பிரம்மதேவனை சாரதியாகவும் அதாவது சந்திர சூரியனை அதாவது குதிரையாக்கி குதிரையாக இருந்து நீ ஏறி சென்றால் அந்த திரிபுராதிகளை மடிக்கலாம் அப்படி என்று என்னிடத்திலே வாக்கு தெரிவித்தார்கள்.
சரிதா. சகிரியாகவா? பீடமாகவா? சரிதா. குதிரையாகவா? சரிதா.
அந்த நேரத்திலேயே நான் இந்த ஆர்வத்தோடு இருந்து விட்டேன். இருந்து இதுதான் சமயம் என்று யோசனை செய்து திடீரென்று அதாவது நான் இருக்கக்கூடிய காளை வாகனத்தின் மேல திடீரென்று ஒரு காலை தூக்கி வைத்து ஏறினேன்.
செய்து எது மேல?
காளை என்னுடைய வாகனம் என்னடா? ரிஷபம்.
காளை, ரிஷபம், காளை.
ரிஷபம். ஆமா, அது ஏறின உடனே அதாவது அச்சு வேற ஆணி வேற திடீர் திடீர்னு ஓடிவிட்டது.
ஓஹோ, வேற ஒண்ணு இல்லைங்களா?
ஓட்டி உடனே பார்த்தேன், ஆஹா, இது என்ன காரணம் இப்படி நடந்தது என்றால் பச்சை பவளக்கொன்றை பரமனார் ஏறும் தேரை அச்சு வேற ஆணி வேறா ஆக்கிறான் ஆனமூர்த்தி.
சரிதா.
மைந்தன் ஆகிய விநாயகனுக்கு நாங்கள் யாரும் மரியாதை கொடுக்கல.
இல்லையா?
அவன் இருந்த ஞாபகம் எனக்கு இல்ல.
கிடையாது.
அப்ப பார்த்து விட்டான். எல்லாரும் போனாங்க, அவங்கள கூட விடு, நம்ம தந்தையாகிய சிவபெருமான் நமக்கு மரியாதை கொடுக்காத இவர் இந்த தேரை ஏறி போய் இவர் சண்டை செய்திருவாரா என்று அந்த தேரை அச்சு வேற ஆணி வேறாக
ஆமா, கொடுக்காம பாத்தீங்களா?
பார்த்தேன். இது யார் வேலையாக இருக்கும் அப்படி நாணத்தால் அறிந்து பறந்தாமா, இது என்ன கொடுமை, முதல் முதலாக நான் தேர் மீது காலை வைத்து ஏறும்போது அதாவது அச்சு வேற தனித்தனியா சக்கரெல்லாம் புடிட்டு போகுது, என்ன காரணம் அப்படின்னு சொன்ன உடனே அந்த நேரத்திலே பார்த்தார், ஏதேது ஆபத்து வந்துவிட்டது அப்படி என்று என் மைத்துனனாகிய ஆறு பகவானாகிய ஸ்ரீ நமோ நாராயணன் அதாவது சக்கரை ஒரு பக்கம் புடிட்டு ஓட்டி இவர் பார்த்தாரு.
என்ன கொடுமை இது? சரிதா. கண்ணன். சரிதா.
அந்த நேரத்துல ஆபத்துக்கு பாவம் இல்லை என்று என்னுடைய நந்தி ஒரு பக்கம் சென்று விட்டது. இவர் வந்து ஒரு பக்கத்தை அச்சியில முட்டிக்கிட்டு இருக்கிறார்.
பாரியா பகவான் வந்து.
ஆமா, அப்ப பார்த்தேன், என்ன நெத்தியிலே திருநாமம் இருக்கிறது, நம்ம நந்தி எங்கேன்னு பார்த்தா நம்ம நந்திக்கு விபூதி ஆச்சே அப்படின்னு பார்த்தா என் நந்தி தூரத்துல இருக்குது.
ஆமா, சரி.
அப்ப குனிந்து வார்த்து விட்டேன். பறந்தாமா, நீயும் நானும் வேறு வேறு இல்லை, அரியும் சிவன் ஒன்னேதான், என்ன காரியத்தை செய்கிறாய், நீ வந்து எனக்காக முட்டி ஆபத்துக்கு பாவம் இல்லை மைத்துனா, அதாவது இன்று நான் உன்னோட காப்பாத்த வேணும் அப்படி என்று சொன்ன காரணத்தினால்தான் நான் இந்த வேலைக்கு வந்தேன் அப்படி என்று சொன்ன உடனே பார்த்து விட்டார்.
இல்ல, ஒன்று. சரியா. வந்து.
இதுக்கு என்ன கைமாறு செய்வேன் அப்படி என்று சொன்னேன். அப்ப தெரிவித்தார் ஸ்ரீ நமோ நாராயணன் என்ன தெரிவித்தார்? யாதொன்றுக்கு அஞ்சாதே, ராவண சம்ஹாரம் முடிக்க வருகின்றேன், அப்போ நீ வந்து எனக்கு நீ மந்தியா வந்தா போகும், என்ன நான் ஒன்ன வச்சுதான் ராவண சம்ஹாரம் முடிக்க வேணும் அப்படி என்று சிவபெருமான், நான் தாடா அந்த ராவண சம்ஹாரம் முடிக்கிற வழி மந்தியா இருந்தவன்.
அஞ்ச வேண்டாம். ஆமா ஆமா. சரியா.
அதனால அந்த காலை வாகனத்திலே காலை வைத்து ஏறிய காரணத்தினால் காலை ஏறினேன்.
காரணத்துல காலை ஏறினேன்.
அம்மானை கைப்பட்ட
உயிரை வாங்குற போய் அம்மால கேட்குற அம்மாலா
அம்மானை கை கொண்டேன்.
அம்மானையா? அம்மானை, அப்படி
அம்மானை கை கொண்டேன். தார்காவன திருசிகள் 10-12,000 பேர் என்னை கொல்லும் பொருட்டாக தார்காவன திருசிகள் மான் மழு சூலம் இவைகளை ஏவினார். அதை பிடித்து உரித்து எனக்கு ஆசனமாக பயன்படுத்திக் கொண்டு விட்டேன்.
சரி,
அதனால அம்மானை கொன்று அந்த தோலை உரிந்து இடையில தரித்த காரணத்தினால் அம்மானை கை கொண்டேன்.
சரிங்க, போதுங்க. ஆமா ஆமாங்க. அம்மான கை கொண்டே
சொக்காலை ஒரு புறம் சொருகிறேன்.
உயிரை வாங்குற சும்மா சும்மா ஒரு மாதிரி சொல்லுங்க கொண்டு போய் சொல்லுகிறாரா சொக்கால.
சொக்காலை ஏன் சொருகிறேன் என்றால், அதாவது பிரம்மதேவனுக்கு 5 சிரம் இருந்தது.
அப்படின்னா என்ன? 5.
அதாவது ஒரு நாள் நான் படியலுக்கு சென்றேன். அந்த நேரத்திலே நான் இல்லாத நேரம் பார்த்து, அதாவது சதுர்முகனாகிய பிரம்மதேவன் கைலாயகிரியை வந்து சேர்ந்தார்.
சரி,
அப்போ என் மனைவி ஆகிய பார்வதி அதாவது நீராழி மண்டபத்திலே நீராடி கொண்டிருந்தார்.
சொல்றா முகம் ஆர் பிரம்மதேவனுக்கு
எனக்கு 5 முகம், அவனுக்கு 5 முகம். ஆமா, ஓ நமது பதியாகிய புருஷன் வந்து விட்டாரே அப்படி என்று முன்னும் பின்னும் பாராமடிக்கு பார்வதி வந்து காலை தொட்டி வணங்கிட்டார்.
வந்து விட்டாரு. ஆர் உமா பார்வதி பிரம்மதேவன.
ஆற பிரம்மதேவனை அவன் கக்கென்று சிரித்து நகைத்து கொண்டு வந்து விட்டான் சத்தியலோகம்.
ஆர் பிரம்மதேவ.
ஆமா, இது உத்து பார்த்து விட்டால் என் மனைவி ஆகிய பார்வதி.
பார்வதி.
ஆஹா, என்ன ஒரு கர்வம்! நாம ஒரு மாமியா வந்து காலை தொடர வள்ளி நான் தான் இவன் சொல்லாம இருந்தானே, இவனை சும்மா விடக்கூடாது அப்படி என்று அவள் முக்காடிட்டு கைலாயங்கிரிலேயே உள்ளார ஆசனத்திலே அமர்ந்திருந்தாள்.
கண்டிப்பா விடக்கூடாது. சரி, யாரு? உமா பார்வதி.
ஆமா, அந்த நேரத்திலே ஓடி வந்தேன். பெண்ணே பார்வதா, என்ன இது நேரம் வரை வரவில்லை, என்ன காரணம், என்ன உனக்கு இருமாப்பு, இன்று வரவில்லையே அப்படி சொன்ன போது, ஆமா யோ நிறுத்தியா, உன்னால என் பங்க போச்சு, இனி உன் முகத்துல நான் எப்படி முழிப்பேன் அப்படின்னு தெரிவித்தால் என்ன காரணம் என்றால், உனக்கு எத்தனை முகம் இருக்கிறது?
சரியா? நீங்க கேக்குறீங்க. மாறியா போயிடுச்சு. சரி. 5
5. திருமதி அவனுக்கு எத்தனை 5 முகம்?
5.
அவனுக்கு 5 முகம் இருந்தது.
ஆமா.
2 பேத்துல ஆள் அடையாளம் தெரியாம நான் நீராடி மண்டபத்திலே நீராடி கொண்டிருந்தேன்.
ஐயா.
அந்த நேரத்திலே அவன் வந்தான். அவன் நீங்க தான் வருகிறேன் என்று உன் பாதத்தை தொட்டு பாலால் கைவி அதாவது பட்டாபிஷேகம் செய்தேன்.
தொட்டு. சரி.
அதை பார்த்து என்னை கக்கென்று நகைத்து சிரித்து விட்டு சென்று விட்டான் சுவாமி.
ஆறு பிரம்மதேவன்.
ஆமா, அதனால ஒண்ணு அவன் சிரம் அறுபடணும், இல்லைன்னா உன் சிரம் ஒண்ணு அறுபடணும்.
ஒரு 5 1 காலி ஆகணும்.
இதுல யாருக்காவது ஒரு சிரம் கம்மியா இருந்தாதான் எனக்கு ஆள் அடையாளம் தெரியும் அப்படின்னு சொன்ன உடனே சொல்ல நான் கம்முன்னு இருப்பனா, என் சிரசா இருப்பனா?
அடையாளம் தெரியும். அப்படி உமா பார்வதி சொல்ல ஆறு எப்படி ஐயோ கண்டிப்பா.
ஏண்டா உலகத்துல முதற் கடவுளாச்ச பார்த்தேன். கிடுகிடு சத்தியலோகம் செஞ்சு, அடே பிரம்மா, உனக்கு என்ன அகந்தை, என்ன கர்வம், ஒரு மாமி என்று பாராவனுக்கு ஏண்டா பாத பூஜை செய்கிற வள்ளி ஏன்னா நான் தான் சொல்லக்கூடாதா?
செஞ்சு ஆணுவா. நீ என்னடா பண்ண நீ?
எப்ப இது போல காரியத்தை செய்தாயே, இனி உனக்கு 5 சிரம் இருக்கக்கூடாது அப்படின்னு ஒரு சிரம் படாது.
இருக்கக்கூடாது. ஒரு தலை காளி ஆறு பிரம்மதேவனுக்கு.
ஆமா ஆமா, அறுத்த உடனே அந்த கபாலமானது என்னை கை சுற்றி என்னது போயிட்டு அந்த நேரத்திலே எனக்கு பைத்தியம் பிடித்து விட்டது.
போய் போய் கேட்கலாம். அம்மா சொல்ல வேண்டாம். கொத்துட்டு. ஆமா ஆமா.
அந்த நேரத்திலேயே பைத்தியம், அதுக்குதான் இன்னைக்கு பைத்தியக்காரனை பார்த்து பைக்க கூடாது.
பைக்கூட. ஆமா ஆமா.
ஏன்னா பைத்தியக்காரனை நான் தான், என்னை பார்த்துதான் இன்னைக்கு சடையை வளர்த்துட்டு பைத்தியக்காரனா இருக்கிறது.
பாவம் பாவம். ஆமா கண்டிப்பா. நீங்க தான் பைத்தியம் சொல்லுவீங்க. மக்களை உருவாடுற ஒன்னாதான் பைத்தியம் உண்டாடுற உலகத்துல போ.
ஆமா, அதனால அந்த நேரத்திலேயே எனக்கு என்ன செய்வதுன்னு தெரியாம ஏதோ ஒரு கந்த துணி கிடந்தது.
ஆ ஆ ஆ
அதை எடுத்து சொக்கா மாதிரி கட்டிக்கிட்டு அந்த சாம்பலை சுடுகாட்ட சாம்பலை அதை பிசைஞ்சு பட்ட பட்ட இட்டுக்கிட்டு அதை எடுத்து இந்த உரப்பையில போட்டேன்.
கட்டிக்கிட்டு அள்ளி ஆ சதா ஆ சரிங்க.
அதுக்குதான் சொக்காலை ஒரு புறம் சொல்கிறேன்.
சொல்லுகிறே.
ஆட்டமும் ஆடினேன் என்றால் தில்லை அப்பளத்திலேயே பராசக்தியோடு வாதிட்டு ஆடினேன்.
ஆ சதா ஆ கண்டிப்பாக.
அதனால நான் தான் ஆட்டக்காரன். இன்னைக்கு கூத்தாடினா நீங்கெல்லாம் கூத்தாடி இல்ல, நீங்கெல்லாம் பாத்தாடி, நான் தான் கூத்தாடி.
இவங்களாங்க இவங்க சொல்றாங்க நாங்க ஆட்டக்காரங்க, நான் பெரிய கூத்தாடிக்கிறாங்க. இவங்க கூத்தாடி, இவங்கெல்லாம் கூத்தாடிக்கிறாங்க.
என்ன பார்த்தாங்க.
உங்களை பார்த்தாட பார்த்தாடா இவங்க கூத்தாடி, நீங்களாம் கூத்தாடி, உங்களை பார்த்தாடி இவங்கெல்லாம்.
ஆமா,
சரிதா?
ஆட்டமும் ஆடினேன், ஆலகால விஷம் உண்டேன்.
ஆ ஆ ஆ
அப்படி என்றால் அதாவது பார்க்கடல் கடையும் போது வாசுகி என்ன பாம்புக்கு நலிய உத்திரம் தாங்காதபடிக்கு விஷமானது கக்கி விட்டது.
ஆ ஆ ஆ ஆ ஆ
அந்த விஷமானது வந்தவுடனேயே அதாவது உலகம் பூரா அழிந்து விடுமே என்று உலக ரட்சகனாகிய ஸ்ரீ நமோ நாராயண் ஓடி வந்து எதிர்கொண்டே நின்றார்.
ஆமா. ஆ பாவா சரி.
நின்ற உடனே அந்த வாசுகி என்ன பாம்பு விஷமான சீறி அடித்த உடனே அவர் மேலே எல்லாம் பூரா விஷம் படிந்து விட்டது.
ஆ ஆ ஆ சரிங்க.
அதனாலே அவருக்கு நீல மேகல சாமல வர்ணன் ஒரு பெயர்.
கண்டிப்பா பகவானுக்கு.
அவர் மேனி எல்லாம் நீளமாக மாறிவிட்டது.
சரிங்க.
ஒரு பங்கு முடிந்து விட்டது.
ஆ
இரண்டாவது பங்கு யாரிடத்திலே கொடுக்க வேண்டும் என்று சத்தியலோக வாசகனாகி பிரம்மதேவன் எடுத்து, அடே பிரம்மதேவா, உன் பங்கை நீ பகிர்ந்து கொள் அப்படி பார்த்தான்.
ஆ ஆ ஆ நீ பகிர்ந்துக்கொள். ஆ ஆ
ஐயோ, இதை வச்சுக்கிட்டு நாம என்ன செய்ய முடியும் அப்படி என்று என் பங்கை எந்த வகையில கலைக்கிறேன் அப்படி என்று உலகத்துல எறும்பு கடை யானை முதல் 84 100 100,000 கோடி சீவ ஜந்துகளுக்கெல்லாம் அதை அதிலே நான் விஷத்தை வச்சுட்டோம்.
ஆ ஆ ஆ சரி. ஆ அதான்
இன்னைக்கு விஷம் இல்லாத பொருள் ஏதாவது இருக்குதா? எறும்பு கடிச்சாலும் வலிக்கும்.
ஐயா கண்டிப்பா.
ஏன்னா அவன் பங்கு எல்லாத்துக்கும் விஷத்தை உண்டாக்கிட்டான்.
சாப்பிட்ற சாப்பாடே கொஞ்சம் அதிகமாக சாப்பிட்டு அது பெரிய விஷம் மக்களுக்கு.
விஷம் அவன் பங்கு முடிந்து விட்டது.
அளவோட சாப்பிடணும். ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ நீங்க சரி.
மூன்றாவது பங்கு பார்த்து விட்டார் திருமாலாகிய பகவான். மைத்துனா, மூன்றாவது உன்னுடைய பங்கு, இதை என்ன செய்ய போகிறாய்? அதை கொடி என்று கடகட கடகட கடக என்று சொல்லிட்டு என் வாயிலை எடுத்து போட்டேன். ஓடி போட்ட உடனே அந்த விஷமானது உள்ளே போவபடிக்கு பார்வதி ஓடி வந்து கண்டத்தை பிடித்தார்.
ஆ ஆ ஒரே சாப்பிட.
ஆமா, அப்போ இந்த விஷமானது இங்கே நின்று விட்டது.
ஆ இது அது பேர் கண்டா
ஆமா, அதுக்குதான் நீலகண்டன் என்று பெயர். அந்த விஷமானது நீல கலர் இருக்கிறது.
நீல கண்டா. ஆ ஆ
அது இங்கே வந்து கண்டதினால் அதனால எனக்கு நீலகண்டன் ஒரு பெயர்.
உங்களுக்கு.
ஆமா, அந்த விஷத்தை என்னுடைய பங்குனால நீலகண்டன்.
ஆ சரிங்க. ஆ ஆ நீலகண்டன்.
அதனால கொத்தேரி இன்னும் பேசுறது எவ்வளவு நேரம் பேசலாம்.
ஆ இருக்க வேண்டாம் விடுங்க, சவுத்து போவோம்.
அதாவது இந்த தினத்திலேயே உலகத்திலே படியளக்க போக வேண்டும்.
ஆ ஆ ஆ ஆ ஆ
அதனால என் மனைவியாகிய பார்வதி அழைத்தால் அவரிடத்தில் விடைபெற்று நான் படியளக்க செல்ல வேண்டும். பார்வதி அழைத்தார்.
கேளுங்க சபையிலே பகவான் பணியளிக்கப்பட்ட பரமக்கடவுள் ஏழு பார்வை அழைக்க.
குருவேலவனே எனதண்டவா புரத்தி மணவாளனே மயில்வேலவா உணங்குடி வீடுங்கி போனா கொடி வீடுங்கி எனதாண்டவா 12 வளையல் செய்தாய் மயில் வேலவா. மாதா பிதாவி இருக்க, மாதா பிதாவி இருக்க எனதாண்டவா, பரிகட்டு பேரு இருக்க மயில் வேலவா. ஆதாரம் இல்லாமலே, ஆதாரம் இல்லாமலே எனதாண்டவா, அன்பிருவமான என்ன மயில் வேலவா. வேலவனே எனதாண்டவா, குலத்தில் மணவாளனே மயில் வேலவா. சரியா?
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 என்னம்மா?
ஆ மாமா.
ஆமா, என் மத்தாளையார மாமா.
ஆ
வாடிப்புல வாடிப்புல.
ஆமா, சேடியா தண்ணி பண்ற சேடியா நானு
ஆ ஆ
ஏன் அப்புறம் என்ன
ஒரு பேரிட்டு கூப்பிட்டேன் ஆமாம்மா.
பேர் பேர் விட்டு கூப்பிடணுமா?
ஏ பாப்பா.
ஆ
என் பேரு கேர் விசாரம் இல்லை, கை விசாரம் இல்லை, பானமதி இல்லை, சட்டி மோதியும் இல்லை.
ஏ கேஆர் விஜயா இல்ல பானுமதியா?
ஏ மல்லிகாவா இருக்குமோ?
மல்லிகைலாம் மல்லாக்கோட்டை களவட்டை போச்சான்.
ஏ சரோஜா தேவி.
சரோஜால கிரி என் பேர் சொல்லி காட்டு தெரிஞ்சுக்க.
ஓ
அவ கோவப்படுறப்பா.
எங்க அப்பா வீட்டுல வச்சாங்க,
ஓப்பார் வீட்டுல வச்சது.
எங்க அப்பா வீட்டுல வச்சாங்க அகலாம்பான்னு.
அகலாம்பா.
அசலாம்பான்னு சாமி இருக்கு.
ஓ, சாமி பேரா?
சாமி பேரு
என் பொருத்த என்ன பண்ணா கேக்குறேன், ஏண்டி உன்னை அகலாம் அகலான்னு கூப்பிடறானு எல்லாம் சச்சா சாண்டி என் புருஷன் ஒரு பேர் வச்சான்.
ஆ ஆ ஆ என்ன வச்சாரு?
அவன் விரிச்சாயின்னு வச்சான்.
விருச்சாயி இல்ல, விருச்சாயி அம்மன்.
விருச்சாயி
விரிச்சாயி அம்மனா?
ஆ விருச்சாயி அம்மன்.
விருச்சாயி அம்மன்.
இது என்ன என்ன அசிங்கமா இருக்குன்ட்டு இவன் பேரை மாத்திக்கிட்டேன்.
ஆ வாய்
என்ன மாத்திட்டா?
ஆ எப்படி மாத்திட்ட?
என் பேர் தாண்டி டைட்டானி.
என்ன டைட்டானிக்கா?
ஏன் அதை பத்தி
லூசாயின்னு வச்சுக்க வேண்டிய.
டைட்டான் என்ன தெரியுமா?
டைட்டானிக் மாமா.
டைட்டா போட்டுக்கிறது தோடு, அதுல தொங்கு பேர் ஆணி, அதுதான் டைட்டானி.
ஆ ஆ ஆஹா
சரி வாடியா
சரிதாண்டி வாடி.
வாடிமா வாடிமா.
வாடியா.
அம்மாடி பாத்தியாடி எனக்கு மாமி எங்க பத்தால அடிக்க போவ.
பாத்தியாடி மாமி.
பாத்தியாடி அடிக்க மாமி நீ பந்தாடிக்க பாவக்காயம்
பாத்தியாடி மாமியத்தையா வந்தாலே பாவக்காயா
நீங்க பந்தாலில நீங்க பந்தாலில பொத்தி கடி மருமகள நம்ம கோவில அரிசிக்கலாம்
பாவக்காயா பத்திகாடி மருமகள நம்ம அரிசிக்கலாம்.
கோவாயிலு கோவாயிலு
மாப்பிள்ள வா. என்னடா
வாயில முடியாத பவுரு என்ன போடு.
வா.
வாடி புள்ள, வாடி புள்ள, வாடி புள்ள, வாடி புள்ள, ஏ வாடி புள்ள, வாடி புள்ள.
ஓ ஸ்டேரிங்கில் கை ஆறு இன்னும் எப்படி ஸ்டேரிங்கில் கை வைக்கிறேன்? வேற எவ்வளோ எட்டே முக்கல்ல ஒரு அவ்வளோ பாரு பாரு எதையா அசைமா நினச்சிட்டு வந்தேன்.
ஆமா ஆமா
ஒருத்த மூக்க அரைச்சிட்டு ஒருத்த மூணு விட்டு அரைச்சி விட்டுவாங்க.
வாடி புள்ள,
ஆமா, பிரியாணி போ அப்படியே.
ஒரே
கொஞ்சம் பார்க்கறதுக்கு ஓய்வா இருக்குதுன்னு கொஞ்சம்
அது பாரு
ஆமா, அது ஓய்வு மேல
ஓய்வு ஓட்டலாம்னு வந்தேன்.
இருங்க மாமா வந்தீங்களே
சூப்பர் பிகரா இருக்கீங்க
ஆமா.
பாத்தியாடி மாமியத்தை
இளம் வயசு.
ஆமா, இரு பந்தல்ல பாவக்காய
வந்து
ஆ ஆ
பாத்தாடி மாமியத்தன்னு சொல்றிய, அதனுடைய விளக்கம் என்ன?
அதுக்காகமே பாடி பிள்ளை வெவரி பிள்ளை குரு
இல்ல புதுசா தெரிஞ்சிருந்தலாமோ?
சரி நான் கல்யாணம் பண்ணிட்டு போனதுமே அவரு
ஆ
கல்யாணம் பண்ணி அது வேற பண்ணியாடா?
பண்ணி கல்யாணம் செஞ்சு
கல்யாணம் செஞ்சுக்கிட்டு வந்து மாணிவேல் மாமா
கல்யாணம் அப்படி.
ஆ
பாரு நயம் கிறுக்கு வச்சுட்டு
அவன் மதம் படிச்சவன் அப்படிதான் பேசுவான். அவன் ஒன்றரை படுக்க.
நம்ம ரெண்டு பேரும் தப்பு பார்த்துக்கிட்டு போடு.
ஆ சரிம்மா.
சரி சரி நான் அடுப்பை ரெண்டாகணும்னா களைக்கிட்டு போய் எடுத்து வெட்டல.
சரி, கல்யாணம் செய்துட்டு போன உடனே
ஆ
ஒரு எடுப்பு தானே, அது ரெண்டா வெட்டிவிட்டியா?
என் மாமியாளுக்கு எனக்கு ஒரு ரெண்டு அடுப்பாக்கி
ஆ
உனக்கும் மாமியாளுக்கு சண்டை.
சண்டை.
ஆமா.
அவ வச்சால் நான் வைக்க மாட்டேன், நான் வச்சால் அவ வைக்க மாட்டேன்.
ஐயோ, அந்த
அவன் உள்ள இருந்தாலும் வெளியே இருப்பான், நான் வெளியே இருந்தா உள்ள இருப்பேன்.
ஆ ஆ
உனக்கு மாமியாளுக்கு தகராறு.
சண்டை
சரி,
ஆமா.
இப்படி வேற வேற இருக்குள்ள ஒரு இழவு ஒன்று வந்துங்கிறேன்.
ஆ
அது உங்க சொந்தக்காரங்க.
சொந்தக்காரன் உள்ளது
சரி,
ஆ ஆ
எங்க சொந்தத்துல வரல, எங்க மாமியார் சொந்தத்துல வந்துருது.
சரி.
ஆ
அவன் என்ன பண்ணது கை விட்டுச்சு. நம்ம என்ன சொல்லுவானே
ஆ ஆ
ஏன்னா உனக்கு மாமியாளுக்கு தான் சண்டையாச்சே,
அவர்தான் நம்மளுக்கு சண்டையாச்சு
சண்டை.
ஒருத்தருக்கு
அப்படின்னு சொல்லிட்டு
ஆ
ஒருத்தர் பேசுறது இல்லை
எவ்வளோ வர வீசிட்டு அவன் நாலு பேர்த்தா.
ஆ
அப்படின்னு அவ போய் உங்க மாமியா போய்
ஆ அவ பங்கா வலிச்சு போறா.
நாளைக்கு நான் என்ன சொன்னேன், இந்த எழவு சொந்தக்காரெல்லாம் போயிட்டாவில.
ஆ
ஆமா
ஆ
சரி எங்கள் வீட்டுக்கு வந்த மருமக இவ தானே,
ஆ
ஆமா
நம்ம தானே மாமியார் அம்மா சொத்தை ஆடுறோம், நம்ம மாமியார் சொத்தை ஆடுறோமே, நாளைக்கு வீட்டுக்கு வந்த மருமக வந்தாளா அப்படின்னு சொல்லி காட்டாங்கன்னு நானும் ஓடுறேன்.
ஆ ஆ ஏச்சி அம்மால. ஆ ஆ ஆ
நீ நாலு பத்தா.
நீனு ஏவுக்கு போற. சரி,
வீட்டை உட்காந்தா இடம் கிடைக்கல.
ஆ
ஏன்னா சின்ன சின்ன சாலை வீடு.
எழுவு வீட்டில். ஆமாம்
ஆமா.
ஆ ஆ ஆ
எழுவு இடம் கிடைக்கல. தோட்டத்தை போயிட்டு பார்த்தேன். தோட்டத்தில் பந்தை போட்டு அதில் பாவக்காய் சேர சேரமாக தொங்குது.
ஆ ஆ
நல்ல விஸ்தாரமா இடம். பாவக்காய்.
இதை பார்த்து நான் நிற்கிறேன்.
ஆ
என் மாமியார் என்ன பண்ண, அவளும் உள்ள அடங்கலே இருக்கு,
ஆ
ஆமா,
அவளும் போதுக்குன்னு ஓடியாந்தான்.
ஆ
அவளும் வெளியே ஒரு
நான் என்னுடைய மாமாட்ட என்னையும் பேசி பழக்கமா.
அப்ப நீங்க புள்ள சத்தது.
இல்ல.
வீட்லயே நான் உள்ளே இருந்தால் வெளியே இருப்பேன்,
ஆமா
ஆ
நான் வெளியே இருந்தால் உள்ளே இருப்பேன்.
சரி, ரெண்டு பேரும் ஒண்ணா.
இந்த கேள்வி வந்து என்ன பண்ணேன், நான் வடக்குமா சோத்தை இப்படி திருப்பி
ஆ
கோபம்.
என் கேள்வி இப்படி தெக்குமா சோத்தை ரெண்டு பேருமே அப்போ ஒப்பாரி எப்படி வந்தா கேள்வி ஆறு எந்த வீட்டுக்காரி பாய்வில இப்போதான் வந்தீங்களாடி அப்படி அடிச்சு வந்தாங்க.
ஆமா சரி. ஆமா வந்தீங்களா வந்தீங்களான்னு. ஆமா
அப்போதான் நாங்கள் அடிக்கிறோம்.
ஆ
நான் என்ன சொல்கிறேன், பாத்தி ஆடி மாமியட்ட பாத்தி ஆடி மாமியாடி பத்தலையில பாவகாய மாமியட்ட
எவ்வளவு மாமியார் மாமியார் ஆத்தியாடி ஆத்தியாடி
பாத்துக்கடி.
பத்தலையில
பாவக்காய.
ஏக்கா அடிக்க அதிகமா அடிக்காத, வீங்கி போவான்.
தம்பி, ஆனா இவளுக்கு எதுக்கு போயிருக்காங்க
பாத்திய
ஏக்கா ஏக்கா அது அடிக்காத, பால் கலந்து நொந்து போவான்.
தெரியுது.
ஆமா பாத்தியாடி மாமியத்தா பந்தல்ல பாவகாயன்னு
ஆ ஆ
அப்ப இந்த
ஐயா மாமியா என்ன பண்ணும், நெட்டி வீட்டு அத்தான்னு சொல்ல மாட்டாளே.
என்ன பண்ண? ஆ ஆ ஆ சாப்பிட பண்ணி சொல்றா.
ஏதோ சாட மாடையா
இன்னைக்கு வந்த இடத்துல நாலு பேத்துக்கு மதிப்பா நம்மளை அத்தேன்னு சொல்லிவிட்டாளே.
ஆ மதுப்பா அத்தை சொல்லிவிட்டால.
அவ அடிக்கிறா பருத்தி கடி
ஆ மகள
பருத்தி கடி மருமவள பாவையில பருத்திகள பாவையில
மகள வயல பறிச்சுக்கலாம் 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 பறிச்சுக்கலாம்.
நம்ம அதிகமா அடிச்சுக்காதே, வலுப்பு கொண்ட மாதிரி அடிச்சிட்டு இருக்கப்பா. சரி,
அது காய்க்கிற இடம் பூக்கிற இடம்.
இப்படி அடிச்சாலா இப்படி
ஆமா அதிகமா அடிக்காதக்கா.
பொறுத்துக்கடி மாதிரி போல நம்ம
இது நாங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருந்து 70 தந்த மாதிரி பார்த்துக்கிட்டு இருந்தோம்.
ஆ ஆ
அவளை கொடுத்துன்னு அடிக்கிறான்.
அவளும் கூட அடிக்கிறா.
ஆ ஆ
ஓ, இவ்வளவு 70 விளையாட்டு இருக்கு.
காயருக்கு வந்துருக்காள்
இந்த பாவக்காய் எப்படி இருக்கிறதுக்கு
ஆ
அறுக்கிறது
வந்திருக்காள்.
ஆ
வந்துருக்கான்ட்டு அவ
அவ காலில் விழுந்து போச்சு.
ஆ
பாருங்கிறேன், அவ ஒரு மாதிரி அவ போட்டான்.
அவன் என்ன சொன்னான்? எப்படி
ஆ
அம்மா அன்னைக்கு அந்த பிள்ளை செத்து போச்சேன்.
ஆ ஆ
இந்த போக்காளி நீ போட்ட வேற தச்சு புச்சா
அது போகாளி, அது
ஓடி ஓடி வரியா நீ காத்தீரு.
போகாளி, அது போட்ட வேற ஓடி ஓடியா அது காட்டி.
நான் வரைக்கும் விட்டேன் அந்த பாவக்காய் தொடாதீங்க தொடாதீங்கன்னா.
அவ காதுல கேட்டு இருக்கா.
ஆமா
இது வேற, இந்த போக்காளி செத்த புள்ள போட்ட வேற.
போட்ட வர விறக்கி விட்டுருக்கேன்.
ஆமா,
அதை ஏன்டி அறுத்தீங்க அறுக்கிறீங்கன்னு சண்டை போட்டா
விரலால தோழாதீங்க அப்படின்னா.
வேற நறுக்கி விடுவேன். மாமா இரவு தலை கட்டிக்கிட்டு போனவளுக்கு
ஆ.
ஆமா அப்படின்னு அவளை கேட்டாத.
இருந்த நேரம் இல்லைடு. மாமே அவருக்கு மறுபடியும் இருக்கோம். நீங்க பாத்தியாடி எனக்கு வந்து அந்த நேரம் நீங்க பாவக்காய்.